தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நேற்று யாழ் போதனா வைத்தியசாலைக்கு போய் மருத்துவ பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்களை சந்தித்து சில விஷயங்கள் கதைச்சிருந்தவர். அது வந்து இப்போ ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்குது. நேற்று வந்து டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் போலீஸில் வந்து முறைப்பாடு செய்தது உங்களுக்கு தெரியும். தன்னுடைய கடமை நேரத்துக்கு வந்து இடையூறு விளைவித்தார், தன்னை வந்து மிரட்டினார், அத்துமீறி நுழைந்தார் என்று சொல்லி பல காரணங்களை சொல்லி அவர் போலீஸில் வந்து முறைப்பாடு செய்திருந்தவர். அதனுடைய இன்னும் ஒரு கட்டமாக இன்றைக்கு டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தி சில விஷயங்களை வந்து சொல்லியிருந்தவர். என்னென்னு சொன்னால், இனிமேலும் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு வருவாராக இருந்தால் அவர் வந்து காவலாளிகளால் பிடிக்கப்பட்டு போலீசில் ஒப்படைக்கப்படுவார் என்று சொல்லி ஒரு வசனம் சொல்லியிருக்கார். சரி, அது நடக்குதா இல்லையான்றதை நாங்கள் பிறகு பார்ப்போம். அதோட வந்து இப்போ என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால், நேற்று டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனது பிழை, அங்கே நடந்து கொண்ட விதம் பிழை, ஒரு ரவுடி மாதிரி நடந்து கொண்டார், முறை தவறி நடந்து கொண்டார் என்று சொல்லி பல விதமான குற்றச்சாட்டுகள் வந்து சொல்லப்படுது. எனவே இதில் வந்து உண்மையிலேயே என்ன நடந்தது, இதில் நடந்த உண்மையான விஷயங்கள் என்ன, யாரில் பிழை யாரில் சரி, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் வந்து இந்த காணொளியில் அலச போகின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம்.
Good morning, Dr. Sathyamurthy. எப்படி இருக்கீங்க? I am Dr. Archana, Member of Parliament.
Yes.
Good morning, Dr. Sathyamurthy. எப்படி இருக்கீங்க? I am Dr. Archana, Member of Parliament.
Yes.
முதல்ல வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் எது நடந்தாலும், யாரோட கதைச்சாலும், யாரோட டெலிஃபோனில் கதைச்சாலும் சரி, நேராக கதைச்சாலும் சரி, எல்லாத்தையும் வந்து ரெக்கார்ட் பண்ணுற ஒரு பழக்கம் அவர்கிட்ட இருக்குது. அது வந்து ஆரம்ப காலத்தில் வந்து சொல்லப்பட்டது, ஏன் ரெக்கார்ட் பண்ணுறார், அது நல்லதில்லை, ப்ரைவேட்டாக ஒரு ஆளோட கதைக்கிறத வந்து ரெக்கார்ட் பண்ணுறது நல்ல இல்லைன்னு சொல்லி. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மையானது, எந்த அளவுக்கு சரியானதுன்றது இப்போ தான் விளங்குது. ஏனென்று சொன்னால், அப்படியான ஒலிப்பதிவுகள் இல்லை என்று சொன்னால் எப்பயோ எல்லா உண்மைகளையும் மூடி மறைச்சு, எப்பயோ பொய் குற்றச்சாட்டத்தை முன் வச்சு, எப்பயோ எல்லாத்தையும் பூசி முழுகி கதையை முடிச்சிருப்பினோம். ஆனால் இன்ற வரைக்கும் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை, பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை காப்பாற்றி கொண்டு வரதே அந்த ஒலிப்பதிவுகள் தான். எனவே ஒலிப்பதிவு செய்கிறதும் ஒரு வகையில் சரியென்று தான் தோணுது. ஏனென்று சொன்னால், அப்படி இல்லை என்று சொன்னால் சாட்சிகள் இல்லாமல் போயிடும், எல்லா கதைகளையும் வந்து மூடி மறைச்சிருவினம். ஏனென்று சொன்னால், மருத்துவ மாஃபியாக்களுக்கு எதிராக தான் இல்லை போராட வேண்டி கிடக்குது. அப்போ ஒரு மாஃபியா கும்பலுக்கு எதிராக போராடும் போது கட்டாயம் இந்த மாதிரியான ஒலிப்பதிவுகள் மிக மிக அவசியம். அதனுடைய இன்னும் ஒரு ஒலிப்பதிவை தான் இன்றைக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். அதில் வந்து எல்லா உண்மைகளும் வந்து வெளியில வந்திருக்குது. எனவே அந்த ஒலிப்பதிவை கேட்கக்குள்ள வந்து அவர் ரவுடி மாதிரி நடந்து கொண்டாரா, முறை தவறி நடந்து கொண்டாரா, என்ன ஏதுன்னு எல்லாமே வந்து வெட்ட வெளிச்சமாக வந்திருக்குது. முதல் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னா, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்றவர் வந்து ஒரு தனிநபர் கிடையாது, ஒரு தனிநபர் கிடையாது. இங்க கொஞ்சம் பேர் வந்து இன்னுமே வந்து பழைய கனவுல இருக்கணும். அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சாவகச்சேரியில் இருந்தவர் இல்லோ, அந்த டாக்டர் அதே நினைப்பில் இருக்கணும். ஆனா இப்ப வந்து அவர் பாராளுமன்ற உறுப்பினர்.
ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்ன்றது சாதாரண தனிநபர் கிடையாது. ஒரு அரச ஊழியருக்கும், அரச ஊழியர்ல எந்த லெவல்ல இருந்தாலும், எந்த உயர் பதவியில இருந்தாலும் அரச ஊழியருக்கும் பாராளுமன்ற உறுப்பினருக்கும் இடையில வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஏன்னு சொன்னா பாராளுமன்ற உறுப்பினர் என்றது சாதாரணமாக மாச சம்பளம் வாங்குற ஒரு சாதாரண அரச ஊழியர் கிடையாது. அதையும் தாண்டி அவர் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர். அவருக்கு பின்னால அவருக்கு வாக்களித்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் இருக்கினம். எனவே மக்களுடைய பிரதிநிதி அவர். அவருக்கென்று சொல்லி சிறப்பு அதிகாரங்கள் இருக்குது. இதை எதையுமே உணர்ந்து கொள்ளாமல் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் தானே என்று சொல்லி இந்த ஃபேஸ்புக் வழி எழுதினா தானே டாக்டருக்கு லூசு, டாக்டருக்கு பைத்தியம், அது இது என்று சொல்லி அதெல்லாத்தையும் வாங்கி மூளையில போட்டுட்டு அதே நினைப்பில் அதே கண்ணோட்டத்தோட இப்பயும் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை வந்து சில பேர் பார்க்கினம். அது பிழை. அவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் என்றதை நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டி கிடக்கு. சரி, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து மக்கள் வந்து முறைப்பாடு செய்யக்குள்ள அந்த முறைப்பாட்டுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும், அந்த முறைப்பாட்டை வந்து விசாரிக்கணும். இது அவருடைய கடமை, அவருக்கு இருக்கக்கூடிய உரிமை. அப்ப அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னா யாழ் போதனா வைத்தியசாலையில் நடக்கக்கூடிய சில முறைகேடுகள் சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு வந்து முறைப்பாடுகள் கிடைச்சிருக்குது. எழுத்து மூல முறைப்பாடு தன்னிட்ட இருக்குன்னு சொல்லி அவர் சொல்றார். அந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் வந்து நேற்று யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அவர் போறார். இலங்கையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து எந்த ஒரு திணைக்களத்துக்கும் போக முடியும், அங்க நடக்கிற எந்த ஒரு அநியாயத்தையும் வந்து தட்டி கேட்க முடியும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு இடத்துக்கு போய்க்குள்ள வந்து அப்பாயின்மெண்ட் எடுத்து போகணும் என்று சொல்லியோ முன்கூட்டியே அறிவிச்சிட்டு போகணும் என்று சொல்லியோ அப்படி எந்த விதமான அவசியமும் இல்லை. ஏன்னு சொன்னா அதுக்குரிய சிறப்பு அதிகாரமும் சிறப்பு சலுகையும் வந்து அவருக்கு இருக்குது. அது தெரியாத ஆட்களுக்கு வந்து சொல்றேன், இலங்கையில வந்து அரசியலமைப்பு இருக்குத்தானே, அதுல வந்து 10வது அதிகாரத்துல வந்து 67வது லைன் சரத்துன்னு சொல்லுவோம். 67வது சரத்துல வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு இருக்கக்கூடிய சிறப்பு சலுகைகள் என்னன்னு சொல்லி அதில் பட்டியல் போட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அது தெரியாதாக்கள் அதுக்கு வாய்ச்சி பார்த்தா அது வடிவா விளங்கும், ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு என்னென்ன சலுகைகள் இருக்குன்னு சொல்லி, என்னென்ன உரிமைகள் இருக்குன்னு சொல்லி. எனவே அந்த அடிப்படையில் வந்து அவர் நேற்று யாழ் போதனா வைத்தியசாலைக்கு போறார் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களை சந்திச்சு கேட்கறதுக்கு. அப்படியே போய்கொண்டிருக்க போனோன்னு அவர் டாக்டருடைய ரூமுக்கு போனோன்னு டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களுடைய அந்த ரூமுக்கு போயிட்டு குட் மார்னிங் டாக்டர் சத்தியமூர்த்தி, எப்படி இருக்கிறீங்கள் என்று கேட்கிறார். குட் மார்னிங் டாக்டர் சத்தியமூர்த்தி, எப்படி இருக்கிறீங்கள் என்று சொல்லி ரவுடி மாதிரி நடந்து கொண்டார். ரவுடி மாதிரி நடந்து கொண்டார்னு சொன்னா ஒரு ரவுடி போயிட்டு குட் மார்னிங் சொல்லி எப்படி இருக்கிறீங்க டாக்டர்னு கேட்பினமா? ஒரு ரவுடி கேட்பானா எப்படி குட் மார்னிங், எப்படி இருக்கிறீங்க, சும்மா இருக்கிறீங்களா, சாப்பிட்டீங்களா எப்படின்னு சொல்லி கேட்பானா? இல்லை, போனோடனே வந்து ரவுடித்தனமாக தான் கதைப்பினோம், சண்டித்தனமாக தான் கதைப்பினோம். ஆனால் டாக்டரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மருத்துவர் சத்தியமூர்த்தியை கண்டுட்டு குட் மார்னிங் டாக்டர் சத்தியமூர்த்தி, எப்படி இருக்கிறீங்கள் என்று சொல்லி கேட்கிறார். கேட்டு போட்டு இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்திருக்குது, எழுத்து மூலமாக வந்திருக்கு என்று சொன்னால் நீங்கள் கொஞ்சம் ஸ்டாஃபை வந்து நீங்கள் வேலைக்கு வச்சுக்கிறீங்க, அவையிலிருந்து முறைப்பாடு வந்திருக்கு, இது சம்பந்தமாக நீங்கள் என்ன பதில் சொல்றீங்கன்னு தான் கேட்டவர். என்ன பதில் சொல்றீங்க, உங்களுடைய பதில் என்னன்னு சொல்லி. அதை விட வேற ஒன்றுமே கேட்கல, வேற எதுவுமே கேட்கல, உங்களுடைய பதில் என்னன்னு கேட்டவர். அது கேட்கறதுல என்ன பிழை இருக்குது? அது கேட்கறதுக்கான சகல உரிமைகளும் அவருக்கு இருக்குது. சொல்லப்போனால் அவருக்கு இருக்கக்கூடிய உரிமைகளை வந்து ஒரு கொஞ்சத்தை தான் அவர் நேற்று பயன்படுத்திக்காருன்னு சொல்லலாம். எனவே அந்த கேள்விக்கு வந்து டாக்டர் சத்தியமூர்த்தி என்ன சொல்லியிருக்கணும்?
என்ன இப்படியா முறைப்பாடு வந்திருக்கா, யார் முறைப்பாடு செய்தது, என்ன முறைப்பாட்டில் சொல்லியிருக்கணும், என்ன விதமான பதில் நான் சொல்லணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, இல்லை கேள்வி இருந்தால் கேளுங்கன்னு சொல்லியிருக்கணும். அல்லது முறைப்பாட்டில் என்ன சொல்லியிருக்கோம், அந்த முறைப்பாட்டை நான் கொப்பி இருக்கா தாங்கொண்டு கேட்டிருக்கணும். அல்லது என்ன விஷயம் என்று அதை பற்றி கேட்டிருக்கணும். அதை பற்றி வாயே திறக்கல, அந்த கேள்விக்கு பதில் சொல்லவும் இல்லை. உடனடியாக சொல்றார், நீங்கள் போய் மினிஸ்ட்ரியில் கதைங்கன்னு சொல்லி. அப்பதான் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் சொல்றார், நீங்கள் வந்து எனக்கு கீழே இருக்கிறீர்கள், ஏன்னா நான் வந்து பாராளுமன்ற உறுப்பினர், நீங்கள் வந்து ஒரு மருத்துவ பணிப்பாளர், எனவே எனக்கு கீழே தான் நீங்க இருக்கிறீங்க, நீங்க எனக்கு பதில் சொல்லத்தான் வேணும். எனவே டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அங்க போய் மினிஸ்ட்ரியில கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த போய் மினிஸ்ட்ரியில போய் கதையுங்கோ, அங்க போய் கதையுங்கோ, இங்க போய் கதையுங்கோன்னு சொல்றது அந்த பழக்க தோஷம். நாங்க காலங்காலமா சொல்லி கொண்டு வர்றது, உனக்கு முடிஞ்சா போய் அங்க போய் கதை, இங்க போய் கதை என்று சொல்றது எல்லாமே வந்து பழக்க தோஷம். ஆனா முன்னால வந்து இருக்கிறவர் யார் என்று சொல்லி உணர்ந்து கொள்ளல. டாக்டர் சத்தியமூர்த்தி வந்து உணர்ந்து கொள்ளையில தனக்கு முன்னால வந்து நிற்கிறது யார் என்று சொல்லி. அவர் வந்து சாதாரண ஒரு அர்ச்சுனா, தன்னுடைய ஜூனியர் அர்ச்சுனா, தனக்கு கீழே பணிபுரிஞ்ச முதல் எப்பயோ பணிபுரிஞ்ச அந்த அர்ச்சுனான்னு நினைச்சு கொண்டு இவர் சொல்றார் போய் மினிஸ்ட்ரியில கதை அங்க கதை என்று சொல்லி. அப்ப டாக்டர் விளங்கப்படுத்துறார், நான் வந்து உங்களை விட மேலே இருக்கிறேன், நீங்க எனக்கு கீழே இருக்கிறீங்க, நான் பாராளுமன்ற உறுப்பினர், எனவே நீங்கள் எனக்கு பதில் சொல்லத்தான் வேண்டும் என்று சொன்னோன்னே, அப்படி சொன்னா பிறகும் கூட டாக்டர் சத்தியமூர்த்தி வந்து பதில் சொல்லல. உடனே என்ன செய்யறாருன்னு சொன்னா செக்யூரிட்டியை கூப்பிடுறார். செக்யூரிட்டியை கூப்பிட்டு இவரை பிடிச்சி வெளியில விடுங்க, இவரை உள்ளுக்க விட்ட நீங்க கேட்கிறார். இது வந்து அடுத்த கட்டம், அடுத்த கட்ட ஒரு வரம்பு மீறல், அடுத்த கட்ட ஒரு மரியாதை குறைவு. ஏன்னு சொன்னா ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பார்த்து அவரை பிடிச்சி வெளியில விட சொல்லி எப்படி அவர் சொல்லுவார்? ஒரு சாதாரண ஒரு அரச திணைக்களத்தில் வேலை செய்யற ஒரு பணிப்பாளர் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பிடிச்சி வெளியில விட சொல்லி தன்னுடைய செக்யூரிட்டிக்கு வந்து எப்படி ஆர்டர் போடுவார்? என்ன அதிகாரம் இருக்கு அவருக்கு? இதுல வந்து அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் செய்தது, அதிகாரத்தை பற்றி என்னன்னே தெரியாம நடந்து கொண்டது, இலங்கையின் அரசியலமைப்பு என்ன, தன்னுடைய அதிகாரம் என்ன, முன்னால வந்து நிற்கிறது யார், என்ன சிச்சுவேஷன் எதுவுமே தெரியாமல் ஒரு மடத்தனமாக நடந்து கொண்டது டாக்டர் சத்தியமூர்த்தி தான். அதனால தான் அவர் தன்னுடைய செக்யூரிட்டியை கூப்பிட்டு பிடிச்சி வெளியில விட சொல்றார். அப்ப செக்யூரிட்டி வந்து பிடிக்கல போல இருக்குது, அவரை பயந்து பயந்து நின்றுப்பார் போல பக்கத்துல. அப்ப டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் திரும்ப சொல்றார், என்னுடைய கேள்விக்கு நீங்க பதில் சொல்லத்தான் வேணும், அதை கேட்கிற உரிமை வந்து எனக்கு இருக்குன்னு சொல்லி. டாக்டர் சத்தியமூர்த்தி கேட்கிறார், அந்த உரிமை எப்படி உங்களுக்கு வந்தது, யார் தந்துன்னு சொல்லி. அப்ப டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் சொல்றார், இது வந்து அரசியல் அமைப்பு உங்களுக்கு தெரியாதா, நீங்க அதை போய் படிச்சுக்கிறீங்களா, நீங்கள் ஒரு டைரக்டர் தானே, நீங்கள் வந்து அரசியல் அமைப்பை போய் அது வாசிக்கிறீங்களான்னு கேட்கிறார். கேட்கத்தானே வேணும், கேட்கத்தானே வேணும். ஏன்னு சொன்னா அரசியலமைப்பில் 10வது அதிகாரத்தில் 67வது லைன்ல இருக்குது ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்குரிய சிறப்பு சலுகைகள் என்ன, அவர் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யலாம் என்று சொல்லி. எனவே அதை படிக்காமல் வெளியில போ, அவரை பிடிச்சி வெளியில விடு என்று சொல்லி செக்யூரிட்டியை பார்த்து ஓர்டர் போடுறது எல்லாமே வந்து சரியான டூ மச். அது மட்டும் இல்லாமல் அடுத்த கட்டம் நோக்கி டாக்டர் சத்தியமூர்த்தி நகர்றார். என்னன்னு சொன்னா தன்னை செக்யூரிட்டியை கூப்பிட்டு சொல்றார், இவருடைய போனை தூக்கி அங்கால போய் சொல்லி, அதாவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய போனை தூக்கி கொண்டு அங்கால போய் சொல்லி தன்னுடைய செக்யூரிட்டிக்கு ஒரு ஓர்டர் போறார். அப்பவும் அவருக்கு தெரியல தான் என்ன கதைக்கிறேன், யாரை பார்த்து கதைக்கிறேன், யாருக்கு முன்னால் நின்று கதைக்கிறேன், தனக்கு என்ன அதிகாரம் இருக்கு, என்ன கதைக்கிறேன்னே தெரியாம ஒரு குழப்பத்துல காய்ச்சிருப்பாரு நினைக்கிறேன். ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய டாக்குமெண்ட்ஸை தொட முடியுமா முதல்ல? ஒரு மருத்துவமனையில வந்து செக்யூரிட்டியா வேலை செய்யற ஒரு ஆளுக்கு வந்து அந்த உரிமை இருக்கா முதல்ல?
அப்ப இந்த சந்தர்ப்பத்துல வந்து தான் என்ன கதைக்கிறேன் ஏது கதைக்கிறேன்னு தெரியாம அந்த உத்தரவை போடுறார் டாக்டர் சத்தியமூர்த்தி. அப்போ வந்து மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வந்து கோவப்படையில. மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அங்க போனது வந்து இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு எதிரான பதிலை பெற்றுக்கொண்டு வாரத்துக்கு தான், ரவுடிசம் செய்ய போகல, அங்க இருக்கிறார்களோட சண்டை பிடிக்க போகல. அதனால டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பணிவாகவும் அன்பாகவும் அந்த செக்யூரிட்டியை பார்த்து சொல்றார். முதல்ல இங்கிலீஷ்லாம் சொன்னவர், அப்போ நீ இதை வந்து தொட முடியாது, நான் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லி இங்கிலீஷை சொல்லி போட்டு பிறகு சொல்றார், அப்போ நீ வந்து இந்த போனை வந்து தொட முடியாது, அப்போ நான் வந்து பாராளுமன்ற உறுப்பினர், இது வந்து பெரிய பிரச்சனையா போயிடும் என்று சொல்லி பணிவா விளங்கப்படுத்துறார். ஏன் விளங்கப்படுத்துறாருன்னு சொன்னா, அங்க இருக்கிற செக்யூரிட்டியோட சண்டை பிடிக்க வேண்டிய அவசியம், அந்த செக்யூரிட்டிக்கு போய் முரண்பட வேண்டிய அவசியம், அல்லது அந்த செக்யூரிட்டியை போய் விரட்ட வேண்டிய அவசியம் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு கிடையாது. ஏன்னு சொன்னா அவர் அதுக்காக போகல, அவர் போன நோக்கமும் வந்து அது கிடையாது. அவர் வந்து இந்த கேள்விக்கு பதில் பெறத்தான் போனவர். டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களோட பணிவா தான் இந்த விஷயத்தை வந்து ஆரம்பிச்சவர். டாக்டர் சத்தியமூர்த்தி தான் அவர்கள் ஒரு பதிலுமே சொல்லல, ஒரு வசனம் சொல்லல, ஒரு சொல்லு கூட அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் மினிஸ்ட்ரிக்கு போ, அங்க போ, எனக்கு ஒரு கடிதம் போடு, உனக்கு கேட்கறதுக்கு உரிமை இல்லை, வெளியில போ, போன தூக்கி கொண்டே வெளியில போடு, ஆளை பிடிச்சி கொண்டே வெளியில விடுன்னு சொல்லி தேவையில்லாத கதை கதைச்சது. 100க்கு 100% தேவையில்லாத கதை கதைச்சது முழுக்க முழுக்க டாக்டர் சத்தியமூர்த்தியே தவிர மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சரியான முறையில தான் நடந்து கொண்டவர். அவர் டாக்டர் சத்தியமூர்த்தியோடையும் சரியான முறையில தான் காய்ச்சவர், பணிவா தான் காய்ச்சவர். அதே நேரம் அங்க இருக்கக்கூடிய செக்யூரிட்டியோடையும் வந்து சரியான முறையில தான் காய்ச்சவர். எனவே வந்து இந்த குரல் பதிவு மட்டும் வெளியில வராம விட்டிருந்தா எல்லாருமே நம்பி இருப்போம். என்னன்னு சொன்னா, இவர் போயிட்டு சண்டை பிடிச்சிருப்பார் போலடக்கு, இவர் போயிட்டு அங்கே விரட்டி இருப்பார் போலடக்குன்னு சொல்லி பொதுவாக ஆக்கள் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப குரல் பதிவு வெளியில வந்தபடியா தான் எல்லா உண்மைகளும் வந்து வெளியில வந்திருக்குது. எனவே டாக்டர் சத்தியமூர்த்திக்கு மட்டுமில்லாமல் இங்க கொஞ்சம் பேருக்கு வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு என்னென்ன உரிமைகள் இருக்குது, என்னென்ன சலுகைகள் இருக்குது என்று சொல்லி எதுவுமே தெரியாது. ஏன் இது வந்து ஜென்ரலாவே யாருக்குமே தெரியான்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இதுக்கு முதல் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த மாதிரி அதிரடியாக போய் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கணுமா, ஏதாவது விஷயங்களை தட்டி கேட்டிருக்கணுமா? இல்லை. இவே வந்து அவைகளோட பயங்கர ஒட்டாத்தான் இருப்பினம். இவே வந்து அவைக்கு குழைகிறது, அவைய வந்து இவைக்கு குழைகிறது, ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டு களவாணியா வந்து களவெடுக்கிறது. இதுதான் கடந்த காலங்களில் நடந்து கொண்டு வாரது. இப்ப நீங்க ஒரு மருத்துவ பணிப்பாளருக்கு எதிராக வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட போய் முறைப்பாடு செய்தீங்கன்னு சொன்னா, அந்த பாராளுமன்ற உறுப்பினரும் அந்த மருத்துவ பணிப்பாளரும் வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸா தான் இருப்பினம், தங்களுக்குள்ள ஒட்டி கொண்டு தான் இருப்பினம். எனவே வந்து அங்க நடவடிக்கை எல்லாம் எடுக்கப்பட மாட்டாது. அந்த பழக்க தோஷம் தான் வந்து போய் மினிஸ்ட்ரியில கதை, அங்க போய் கதை, போலீஸ்ல போய் சொல்லு, ஆமியில போய் சொல்லுன்னு சொல்லி. எனவே வந்து நேற்று வந்து ரவுடித்தனமாக நடந்து கொண்டது, கேட்ட கேள்விக்கு ஒழுங்காக பதில் சொல்லாமல் முரால்தனமாக நடந்து கொண்டது, முரட்டுத்தனமாக நடந்து கொண்டது எல்லாமே வந்து மருத்துவ பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்கள்தான். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கிடையாது. நல்லா யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா, ஒரு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினரையே நீங்க இந்த பாடுபடுத்துறீங்க, இப்படி கேள்வி கேட்குறீங்கன்னு சொன்னா, உங்களுக்கு கீழே வேலை செய்யற ஸ்டாஃப், மற்ற மற்ற டாக்டர்ஸ்மார், உங்களை நம்பி வர நோயாளிகள், பொதுமக்கள், இவையில போட்டு என்ன பாடுபடுத்துவீங்கன்றது எங்களுக்கு நல்ல வடிவா விளங்குது. அவையில போட்டு அவையில ஏதாவது கேள்விகள் கேட்க போனா உன்னையார் உள்ளுக்க வர சொன்னா செக்யூரிட்டி கழுத்தை பிடிச்சி தான் வெளியில தள்ளிப்பார். ஒரு சாதாரண பொதுமகன் போயிட்டு ஐயா என்னுடைய பிள்ளையோட கையை நீங்க எடுத்து போட்டீங்கன்னு சொல்லியிருந்தா என்ன செய்திருப்பார்? செக்யூரிட்டியை ஏவி விட்டு அந்த அந்த கேட்ட ஐயா அந்த கழுத்தை பிடிச்சி தள்ளி வெளியே தள்ளிப்பான்னு தான் நினைக்கிறேன். இதுதான் நடந்திருக்கும். ஏன்னு சொன்னா மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கே இந்த கதி என்று சொன்னா, இப்ப சொல்லப்படுது என்னன்னு சொன்னா தன்னுடைய கடமைக்கு வந்து இடையூறு விளைவிச்சிட்டாருன்னு சொல்லி. உண்மையிலேயே வந்து கடமைக்கு இடையூறு விளைவிச்சதாருன்னு சொன்னா டாக்டர் சத்தியமூர்த்தி தான். ஏன்னு சொன்னா ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய கடமைக்கு வந்து ஒத்துழைப்பு வழங்காமல் அதுக்கு இடையூறு விளைவிச்சதும் இல்லாமல் வரம்பு மீறி நடந்து கொண்டவர். எனவே டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ரவுடி மாதிரி நடந்து கொண்டார், ரவுடி மாதிரி கதைச்சாருன்னு சொல்லி இந்த கதையெல்லாம் உலாவி கொண்டிருக்குது. ஒரு ரவுடி போயிட்டு குட் மார்னிங் டாக்டர், எப்படி சோமா இருக்கிறீங்களான்னு கேட்பாரா? இங்கே அது கேட்பாரா? எனவே நேற்று நடந்த சம்பவத்தில் என்ன உண்மை, யாரில் பிழை, யாரில் சரின்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். மக்களாகிய எங்கள் எல்லாருக்குமே நல்ல வடிவாக தெரியும். எனவே மக்களுடைய பலம் வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு இருக்கும்போது அவரை வந்து யாரால எதுவுமே செய்ய முடியாது. எனவே பாராளுமன்ற உறுப்பினரும் மருத்துவருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய பலமே மக்களுடைய அந்த ஆதரவும் நம்பிக்கையும் தான். எனவே டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் இலங்கையினுடைய அரசியல் அமைப்பை எடுத்து வச்சு ஒருக்கா படிக்கிறது நல்லது.